DanTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக அமையட்டும். ஆக இன்று நாங்கள் கூடுதலாக விழிப்புணர்வு யாருக்கு செய்கிறோம் என்று சொன்னால் பெற்றோர்களுக்கு செய்கிறோம். ஆக இன்று பெற்றோர்கள் பல தங்களுடைய பிள்ளைகளால் பல பிரச்சனைகளை எதிர்நோக்குகிறார்கள். அந்த பிரச்சனைகளை எவ்வாறு தீர்க்கலாம்? பல பெற்றோர்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள், வருகிறார்கள். கவுன்சிலிங் அவர்களுக்கும் செய்கின்றோம், வழிகாட்டுகின்றோம். ஆக பெற்றோர்களாகிய நீங்கள் பிள்ளைகளுக்கு சொல்வதை விட நீங்கள் பின்பற்றுகின்ற, நீங்கள் செய்கின்ற செயற்பாடுகளை உங்கள் பிள்ளைகள் பின்பற்றுகிறார்கள். இதை நீங்கள் சரியா புரிஞ்சு கொள்ள வேணும். அப்பா அம்மா என்ன செய்யணுமோ அதை பின்பற்றி பிள்ளை செய்யும். சரி, அப்போ பிள்ளைகளின் முன் நீங்கள் முன்மாதிரியாக நடக்க வேணும், நேர்மையாக நடக்க வேணும். பிள்ளைகளுக்கு முன்னால் அட்லீஸ்ட் நடிக்க நானே வேணுமன்றாங்க. ஃபாரினர்ஸ் வெளிநாட்டு ஆய்வுகளில் சொல்கிறாங்க, நீங்கள் நேர்மையானவராக பிள்ளைக்கு முன்னால் நடந்து கொள்ள வேண்டும். ஒழுக்கம், விழுமியம், ஆன்மீக பண்புகளை பின்பற்ற வேண்டும். அப்போ பாருங்க, அப்போ கோயிலுக்கு போகிறது, ஒழுக்கம் உள்ளவராக, டிசிப்ளின். அப்போ வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமானது டிசிப்ளின். எந்த வீட்டில் டிசிப்ளின் இல்லையோ அவுட், எந்த பாடசாலையில் டிசிப்ளின் இல்லையோ அவுட், எந்த நிறுவனத்தில் டிசிப்ளின் இல்லையோ அவுட், எந்த நாட்டில் டிசிப்ளின் இல்லையோ அவுட், உலகத்தில் டிசிப்ளின் இந்த பாருங்க கேள்விக்குறியாக இருக்குது. எல்லா நாடுகளும் அடிப்படை நிற்கணும், அழிவு. ஆகவே இந்த ஒழுக்கம் எல்லா இடத்திலும் சரியாக பின்பற்ற வேண்டும். அப்போதான் மனிதன் நிலையாக வாழ முடியும். ஆக இந்த ஒழுக்கம் தவறினால் இயற்கை கூட தண்டிக்கும். எங்களுக்கு இயற்கை பல தண்டனைகளை தந்திருக்கிறது. ஆக இதில பெற்றோர்கள் மிகச் சரியான வழிகாட்டல்களை தாங்கள் தாங்கள் அப்படி நடக்கணும். அதை அப்படிலாம் பார்க்கறது. அடுத்ததாக எதற்கும் அடிமையாகாத நிலை. அப்போ உதாரணம், நீங்கள் வேலைக்கு போட்டு வந்து தொடர்ந்து ஃபோனை பார்த்து கொண்டு இருந்தால் பிள்ளை என்ன செய்யும்? அப்பா செய்கிறது தான் செய்யும். அல்லது அதுவும் அப்போ நீங்கள் அடிமை ஆகிட்டீங்க அடிமையாகுங்க. நீங்கள் எதுக்குண்டானா அடிமையாகாதீர்கள். சுதந்திரம் எல்லாம் கதைக்கிறோம், சுதந்திர செயற்பாடு செய்கிறோம். அப்போ பாருங்க, நீங்கள் அப்போ இதுக்கும் பிள்ளைக்கு முன்மாதிரியாக இருங்கள். அடுத்தது பிள்ளைகளோடு திரும்ப திரும்ப நாங்கள் எதான் சொல்கிறது, பிள்ளைகளோட நேரத்தை செலவழியுங்க, பிள்ளைகளோடு இருங்கோ. உடனிருத்தல், ஒத்த உணர்வு, எம்பதி, அந்த அவனோட உணர்வுகளை புரிஞ்சு கொள்வது. அவன் பிள்ளையா போக மாட்டான், அம்மா அப்பா விட்டு கடைசி மட்டும் போக மாட்டான், அம்மா அப்பாவோடையே இருப்பான். அப்போ இதை பெற்றோர் புரிந்து கொள்ள வேணும். அடுத்ததாக அவள் குழந்தைகளுக்கு முன்னால் சில உடைகளை கூட உடைகளை கூட உங்களோட அந்தரங்க உறுப்புகளை கூட பிள்ளைகளை காட்ட வேண்டாம்னு சொல்கிறாங்க பாருங்க. செக்ஷுவல் நடத்தைகளை காட்ட வேண்டாம், அதை கூட அவனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அந்தந்த வயதில் அவனுக்கு வரட்டும். இப்போ பேரண்ட்ஸ் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும். இந்த வெளிநாட்டில் இஸ்ரேல்லாம் பேரண்ட்ஸுக்கு வந்து ஒரு எஜுகேஷனே இருக்குது, அதை டிப்ளமா செய்யணும். பிள்ளை வயதில் வந்தோடனே படிக்க துவங்கிடணும். அப்பா அம்மா எப்படி பாருங்க வளர்க்குறாங்க, நாங்களும் இப்படி பிளான் பண்ணணும். இது மிக அவசியமானது. அப்போ இங்கே பிள்ளைகள் இன்று பெரும் தவறுகள் விடுவதற்கு காரணம் பெற்றோர்கள். இது ஆய்வும் முடிவும். கீழத்தை நாடுகளில், குறிப்பாக Ilangai யில் எங்கட வடக்கு யாழ்ப்பாணத்திலையும் நாங்கள் பல உளவியலாளர்களோட கலந்துரையாடி இருக்கிறோம். பெரிய கன்சல்டன்ட் டாக்டர்ஸோட கதைச்சிருக்கிறோம். அவங்க சொல்கிறாங்க, தொண்ணூறு வீதத்துக்கு மேற்பட்ட பிள்ளைகளுடைய தவறான காரணம் பெற்றோர், அதுக்கு பிறகு முன்மாதிரியாக இருக்கின்ற ஆசிரியர், பெரியவர்கள். ஆகவே இதில் ஒரு நாங்கள் மாற்றத்தை ஏற்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.